கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி அதிகாலை ஈசிஆர் நோட்டில் நடந்த சம்பவத்திற்காக கானந்தூர் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு அந்த வழக்குல நேற்று கூறியபடி ஐந்து கீழ் வழக்கு பதிவு பதிவு செய்யப்பட்டு அஹ் அதில் ஏழு குற்றவாளிகள் கண்டறியப்பட்டது அதுல இப்ப நம்ம ஏற்கனவே நாலு குற்றவாளிகள் அதிலே கைது பண்ணியிருக்கோம் இருக்கோம். இதிலே இன்னொருவர் சந்திரு அப்படின்ற நபரும் இப்போ கைது செய்யப்பட்டிருக்கிறார். சோ, இன்னும் இந்த வழக்குல இன்னும் ஒரு ரெண்டு குற்றவாளிகள் கைதுப்பட வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது அதுக்கு தனிப்படை அமைச்சு அதுக்கான நடவடிக்கைகள் மேற்கொண்டு இருக்கோம். சந்திர மேல அவர் கேட்டபடி ஏற்கனவே வழக்கு இருக்கு சிட்டி லிமிட்ல ரெண்டு வழக்கு இருக்குன்னு சொல்லிருந்தோம் ஒரு ஜே ஜே நகர் காவல் நிலையத்திலையும் இன்னொரு கூட்டு ரூபாய் காலநிலையத்திலையும் ஒரு கடத்தல் வழக்கும் ஒரு இது சீட்டிங் வழக்கும் ரெண்டு வழக்கு இருக்கு இல்ல கொடி நேத்து சொன்னதுபடியே வந்து அவருடைய நெருங்கிய நண்பர் சந்தோஷ் அப்படின்னு ஒருத்தர் நேத்து கைது பண்ணியிருக்கோம் அவர் அவருக்கும் பல வாகனங்கள் இருக்கு அவருடைய பழக்கமும் இந்த மாதிரி வாகனத்துல கொடி கட்டுற பழக்கம் உண்டு அவர் இந்த ஒரு கடந்த ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி இப்ப கொடியை கொடுத்து இதை கண்டிப்பா நீ போடணும் இருக்காரு இவரும் அதை பயன்படுத்தி டோல்ஸ் அவாய்ட் பண்றதுக்கு லாங் டிரைவ் போகும்போது டோல்ஸ் அவாய்ட் பண்றதுக்காக தான் முக்கியமா நாங்க அந்த கொடியை பயன்படுத்தணும் சொல்றோம் அப்படிலாம் கிடையாது ஏதோ ஒரு சும்மா இதுக்காக பேக்ரவுண்ட் அப்படின்னு சொல்றது பெருசா இல்ல அவர் வந்து ரெண்டாயிரத்தி ஒரு கல்லூரியில படிச்சிருக்காரு சந்துரு பாஸ்ட் அவுட் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாஸ் அவுட் ஆயிருக்காரு ட்ரிபிள் இ படிச்சிருக்காரு டிப்ளமோ அண்ட் ட்ரிபிள் இ படிச்சிருக்காரு அவருக்கு நிரந்தரமான ஒரு தொழில் எதுவும் கிடையாது ஒரு செல்போன் கடையை வச்சு வந்திருக்காரு அந்த அது சம்பந்தமாதான் ஒரு வழக்கும் பதிவு பண்ணுறது பின்னாடி ஒரு சீட்டிங் கேஸ்ல செல்போன் சரியா கொடுக்கல வைக்கல

வழக்கு சொன்னா அவரு அவங்களுடைய பின்புலத்தை திருப்பி விசாரிக்க வேண்டிய கூட்ட கட்டாயம் இருந்துச்சுன்னு சொன்னா புலன் அது மாமா இருக்கா இல்ல இந்த இது வந்து இந்த வழக்கு மட்டுமே நீங்க பார்த்தா சரியா இருக்கும் நீங்க கேக்குற கேள்வி வந்து மற்ற கட்சிகள் இருக்காங்களான்னு கேக்குறீங்க இது அது வழக்குக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம விசாரிப்போம் இருக்கிறது உண்மைதான்

இல்ல இல்ல மதுல்லாம் எதுவும் அறந்ததில்லை அவரு அவர் மது அறந்திருக்கு இல்ல அந்த வாகனம் வந்து கன்னியாகுமரி மாவட்டம் சேர்ந்த ஒரு நபருடைய பள்ளி அதன் பிறகு இல்ல அது ஓனர் பேர்ல இருக்கு அதன் பிறகு அது ஆஹ் வழி வழியா வந்து தான் இப்போ கடைசியா அனீஷ்னு ஒரு நண்பருக்கு வந்து அவர் மூலமாதான் இவருக்கு வருது அவர்தான் இவர் ஒரு ஆறு மாசமா வச்சிருக்காரு கையில அவர் வாங்கிட்டு திருப்பி அனீஷ் குடுக்காம பயன்படுத்திட்டு இருக்காரு வண்டி கொடுத்தது இல்ல சந்துரு வந்து வண்டி சும்மா ஓட்டிட்டு போறேன்னு வாங்கிட்டு வர்றாரு அவ்வளவுதான் வாங்கிட்டு வந்து திருப்பி அனீஷ்க்கு திருப்பி கொடுக்கல அவர் அனீஷே வந்து சந்த்ரு மரமா தேடி இருக்க அதெல்லாம் நேத்தே நம்ம சொல்லிட்டோம் புலன் விசாரணையில சார் அந்த பாதிக்கப்பட்ட சைடுன்னு சொல்றாங்க நாங்க நாற்பது ஐம்பது கிலோமீட்டர் வேகத்துல தான் வந்தோம் ஆனா அதே வேகத்தை அவங்க ஃபாலோ பண்ணி எவ்வளவு வராங்க அவங்க வந்து அவங்க வேகம் போயிருந்தா இல்ல என்ன சொல்லுவா பட் நாங்க எந்த வேகம் போனோம் அந்த மிதமான வேகத்துல எங்களை ஃபாலோ பண்ணி எங்க கூட்டி வராங்க அப்படின்னு நிறைய இல்ல அதாவது ஒவ்வொருத்தர் வந்து வெளியில இருந்து பார்க்கும்போது ஒரு ஒரு கருத்துக்களோட நம்ம வரலாம் தப்பு கிடையாது அது அவங்களோட ஒப்பீனியனா இருக்கலாம் புலன் விசாரணையில என்ன நம்ம கொண்டு வரமோ அதை கரெக்டா நியூட்ரலா சரியான முறையில அதை நம்ம விசாரணை செய்வோம்

அल्ले என்ன அது அவுட்புமோ அது கரெக்டா இருக்கு. ரொம்ப பிடிச்சீங்க. இல்ல இல்ல இல்ல. அதாவது சந்துரு சந்துரு கைது நடவடிக்கை மேற்கொள்ளுறோம். இன்னைக்கு கைது செஞ்சிருக்கோம். அது மட்டும் தான் இப்போதைக்கு நான் சொல்ல முடியும். பிடிச்சீங்க. இல்ல அதெல்லாம் புலன் விசாரணைக்கு உட்பட்ட இல்ல நீங்க கேக்குறதெல்லாம் புலன் விசாரணைக்கு உட்பட்ட கேள்விகள் அது தேவையில்லை புகைப்படங்கள் காமிக்கிறது மற்ற எதுவுமே எல்லாமே வந்து நம்ம புலனி விசாரணை அதிக அதிகாரி இல்ல இல்ல நம்ம அபிஷியலா நம்ம காவல்துறை சார்பா இருந்து எதுவுமே நம்ம வெளியே கொடுக்கல நேற்றுதான் முதல் முறையே உங்களுக்கு சந்திச்சு கொடுத்துருப்போம் இன்னைக்கு உங்களுக்கு இது சொல்லிருக்கோம்